Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் பெரியகுளம் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். கட்ரோடு பேஸ்லேயே இந்த இடம் உள்ளது. கட்ரோடு பேஸில் இருப்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. கோழி பண்ணை அமைப்பதற்கு, மாடு செட் அமைப்பதற்கு ஏற்ற இடம். மொத்தமாக நூறு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பனிரெண்டு லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தாங்க. நீங்கள் இந்த இடம் பிடிச்சிருந்தா நேரில் வந்து பாருங்கள். சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். குறைந்த விலையில் அதிக அளவில் இடம் தேடுறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய விவசாய நிலம் விற்பனை செய்யணும் என்றாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.